வரை எங்கள் இதழ்களை திறந்தருளும் நாங்களும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே மூவேளை மந்தாட்டு ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவரும் தூய தூயாவையாரால் கருவுற்றார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவரின் அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மறையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றி பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் இதோ ஆண்டவர் தம் கோவிலுக்கு வருகிறார் அவருடைய மக்கள் ஆகிய நாம் அவருடைய ஆசி பெற அவரை அணுகிச் செல்வோம் என்ற திருப்பாடல் இருபத்தி நான்கை இந்த காலை நேரத்தில் நம்பிக்கையோடும் பக்தி உணர்வோடும் இணைந்து ஜபிப்போம் மண்ணுலகம் அதில் நிறைந்த அனைத்தும் ஆண்டவருடையவை நிலவுலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம் ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தழமிட்டார் ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினார் ஆண்டவரது மலையில் ஏறக்கூடியவர் யார் அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார் கரைபடா கைகளும் மாசற்ற மனமும் உடையவர் பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர் வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர் இன்னோரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவர் தம் மீட்பராம் நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவர் ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மை மிகு கதவுகளை உயர்ந்து நில்லுங்கள் மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சி மிகு இவர் யாரோ வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர் இவரே போரில் வல்லவரான ஆண்டவர் வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மை மிகு கதவுகளே உயர்ந்து நில்லுங்கள் மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சி மிகு மன்னர் இவர் யாரோ படைகளின் ஆண்டவர் இவர் இவரே மாட்சிமிகு மன்னர் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல என்றும் என்றும் இருப்பதாக வாருங்கள் ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் அல்லூயா இறைவனின் நன்மைத்தனத்தை குறித்து திருப்பாடல் முப்பத்தி ஆறு நமக்கு எடுத்துச் சொல்கிறது யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் உலகின் ஒளி நானே என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார் வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்று இயேசு சொல்லுகின்றார் இறைவனின் நன்மைத்தனத்தில் நடப்பவர்கள் வாழ்வின் ஒளியைக் கொண்டிருப்பார்கள் என்ற நல்ல சிந்தனையோடு திருப்பாடல் முப்பத்தி ஆறை இப்பொழுது வாசிக்க கேட்போம் பொல்லாரின் உள்ளத்தில் தீமையின் குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது அவர்களின் மனக்கண்களில் இறை அச்சம் இல்லை தங்கள் குற்றம் வெளிப்பட்டு வெறுப்புக்கு உள்ளாகார் என தமக்குத்தாமே இருமாந்து தம்மை பாராட்டிக் கொள்கின்றனர் அவர்களின் வாயின் சொற்கள் தீமையும் வஞ்சகமும் நிறைந்தவை நல்லறிவோடு நற்செயல் ஆற்றுவதை அவர்கள் அடியோடு விட்டுவிட்டார்கள் படுக்கையில் கிடக்கையில் அவர்கள் திட்டங்களை தீட்டுகின்றார்கள் தகாத வழியை உறுதியாக கொள்கின்றார்கள் தீமையை அவர்கள் புறம்பே தள்ளுவதில்லை ஆண்டவரே வானளவு உயர்ந்துள்ளது உமது பேரன்பு முயல்களை தொடுகின்றது உமது வாக்கு பெறலாமை ஆண்டவரே உமது நீதி பெரும் மலைகள் போல் உயர்ந்தது உம் தீர்ப்புகள் கடல் போல் ஆழமானவை மனிதரையும் விலங்கையும் காப்பவர் நீரை கடவுளே உமது பேரன்பு எத்துணை அருமையானது உம் ரக்கைகளின் நிழலில் மானிடர் புகலிடம் பெறுகின்றனர் உமது இல்லத்தின் செழுமையால் அவர்கள் நிறைவு பெறுகின்றார்கள் உமது பேரின்ப நீரோடையில் அவர்கள் தாகத்தை தணிக்கின்றேன் ஏனெனில் வாழ்வு தரும் ஊற்று உம்மிடமே உள்ளது உமது ஒளியால் யாமும் ஒளி பெறுகின்றோம் உம கடிபணிவோருக்கு உமது பேரன்பையும் நேரிய உள்ளத்தோர்க்கு உமது நீதியையும் தொடர்ந்து வழங்கியீரலும் செருக்குற்றோரின் கால் என்னை நசுக்க விடாதையும் பொல்லாரின் கை என்னை பிடிக்க விடாதையும் தீங்கிழைப்போர் அதோ அங்கே குப்புற வீழ்ந்து கிடக்கின்றனர் அனைவர் அன்னவர் நசுக்கப்பட்டனர் அவர்களால் எழவே இயலாது தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் இன்றும் இருப்பதாக ஆமே காலை ஜபம் அன்பு தந்தையே இறைவா இந்த புதிய நாளின் காலை வேளையில் உம்மை நான் போற்றி புகழ்கிறேன் உம் திருப்பெயரை வாழ்த்தி வணங்குகிறேன் கடந்த இரவில் நீர் என்னை பறிவுடன் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் இந்த புதிய நாளில் எனது சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்விற்காகவும் உமது மாட்சிக்காகவும் நான் பயன்படுத்த எனக்கு அருள் புரியும் நான் இறையன்பிற்கும் பிறர் அன்பிற்கும் விரோதமான எச்செயலையும் இந்த நாளில் செய்யாதிருக்க வரமருளும் அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து உமது அன்பிலும் அருளிலும் நான் வளரச் செய்வீராக உமது இறை ஆட்சி இம்மண்ணில் வளர்ந்திட நான் உமது அன்பின் சாட்சியாய் வாழ்ந்திட வரமருளும் அன்னை மரியே அன்பு தாயே விண்ணக தூதர்களே புனிதர்களே உங்களைப் போல நானும் இறைவனின் ஏற்ப வாழ்ந்து ஒரு நாள் நிலையான பேரின்பத்தை அடைய இறைவனின் அருட்கொடைகளை எனக்கு நீங்கள் முழுமையாக பெற்றுத்தரும்படி உங்களை வேண்டுகிறேன் ஆமேன் அருள் வாக்கு தோபித்து நூலில் இருந்த வாசகம் நான்காம் அதிகாரம் இறை வார்த்தைகள் பதினைந்து பதினாறு பதினெட்டு மற்றும் பத்தொன்பது உனக்கு பிடிக்காத எதையும் பிறருக்கு செய்யாதே உன் உணவில் ஒரு பகுதியை பசித்துருப்போருக்கு வழங்கு ஞானிகளிடம் அறிவுரை எல்லா காலத்திலும் உன் கடவுளாகி ஆண்டவரை போற்று உன் வழிகள் நேரியவையாய் அமையவும் உன் முயற்சிகளும் திட்டங்களும் வெற்றியடையவும் அவரிடம் மன்றாடு ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவனுக்கு நன்றி சிறு கடவுளே உமது திருவுளத்திற்கு என் உள்ளம் அணிந்திட செய்தருளும் கடவுளே உமது திருவுளத்திற்கு என் உள்ளம் அணிந்திட செய்தருளும் உமது வார்த்தையினால் எனக்கு வாழ்வழிப்பே கடவுளே உமது திருவுழத்திற்கு மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக கடவுளே உமது திருவுழத்திற்கு என் உள்ளம் பணிந்திட செய்தருளும் சக்கரியாவின் பாடல் முன்மொழி ஆண்டவரே உமது இரக்கத்தை எமக்கு உடன்படிக்கையை நினைவு பாடல் இஸ்ரேலின் கடவுளாகி ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார் நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் இருந்தும் நம்மை அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகியா பிரகாமுக்கு அவர் இத்த ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார் இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய் ஏனெனில் பாவம் மன்னிப்பால் வரும் அவர் அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பறை உள்ளத்தாலும் இறக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் என்றும் இருப்பதாக ஆமே ஆண்டவரை உமது இரக்கத்தை எமக்கு காட்டியிருளும் உமது உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தருளும் மன்றாட்டுகள் நம்மை தம் சகோதரர் சகோதரிகள் என அழைப்பதற்கு கிறிஸ்து வெட்கப்படவில்லை எனவே அவருக்கு நன்றி செலுத்தி அவரை புகழ்வோம் ஆண்டவராக இயேசுவே நாங்கள் உம் சகோதரர் சகோதரிகள் பாஸ்கா புது வாழ்வை நாங்கள் வாழ துணை அதனால் உமது அன்பின் ஆற்றலை மனிதர்கள் எங்கள் வழியாக அறிந்து கொள்வார்களாக ஆண்டவராக இயேசுவே நாங்கள் உம் சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு நாளும் உமது அன்பின் சான்றாக உள்ளது இந்த புதிய நாளுக்கு எங்களை நீர் அழைத்துள்ளதால் எங்கள் மனதையும் உள்ளத்தையும் புதுப்பித்தரளும் ஆண்டவராக இயேசுவே நாங்கள் உம் சகோதரர் சகோதரிகள் எல்லா மனிதர்களிடத்தும் நாங்கள் உண்மையே காண கற்றுத்தாரும் துன்புறுவோரிடம் நாங்கள் உம்மை கண்டுகொள்ள துணை புரியும் ஆண்டவராக இயேசுவே நாங்கள் உம் சகோதரர் சகோதரிகள் இன்று எங்கள் வாழ்வு உமது பரிவினால் நிரப்பப்படுவதாக மன்னிக்கும் மனப்பான்மையையும் தாராள உள்ளத்தையும் எங்களுக்கு தாரும் ஆண்டவராக இயேசுவே நாங்கள் உம் சகோதரர் சகோதரிகள் நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகளையும் நம்முடைய இதய இயக்கங்களையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இப்பொழுது நம்பிக்கையோடு அமைதியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம் இறைவேண்டல்களுக்கெல்லாம் மேலான இறைவேண்டலை இயேசு தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் இறைவேண்டல் செய்ய ஜெபிக்க தந்தையிடம் மன்றாட அந்த வார்த்தைகளை சொல்லி நாமும் இப்பொழுது நம்பிக்கையோடு மன்றாடுவோம் சோதருக்கு உட்படுத்தாதேயும் தீயோரிடம் மன்றாடுவோமா எம் மீட்பராகிய கடவுளே திருமுழுக்கு அருளால் நீரெம்மை ஒளியின் மக்களாக்கினர் நாங்கள் அந்த ஒளியிலேயே எப்பொழுதும் நடக்கவும் உண்மைக்காக உழைக்கவும் துணை இதனால் மக்கள் அனைவருக்கும் முன்பாக உமக்கு சான்றுகளாய் திகழ்வோமாக உம்மோடு தூய் ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் எந்தெந்தும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உன் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் இறைவனின் ஆசியை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மான்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில் அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே நீர் எப்போதும் எங்களது மீட்பின் மற்றும் நம்பிக்கையின் பாதையில் ஒளியாக திகழ்கின்றீர் சிலுவையில் இயேசுவின் வேதனையில் பங்கெடுத்து உமது நம்பிக்கையை உறுதியாக காத்தெளிய நோயாளிகளின் ஆரோக்கிய அன்னையே நாங்கள் எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் உலக மக்களின் மீட்பின் தாயே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து வழங்குவீர் என்பதில் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆகவே கலிலேயாவின் கானாவில் நிகழ்ந்தது போல இந்த சோதனை காலத்திலும் நீரும் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக அமைதியையும் நல் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நீர் எங்களுக்கு பெற்றுத்தருவதாய் நாங்கள் நம்புகிறோம் எங்கள் துன்பங்களை இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டு எங்களை உம் திருமகனின் பாதையில் நீர் தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம் சிலுவையின் வழியாக உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சிக்கு எங்களை இட்டுச் சென்ற எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறபடி தந்தையின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் இறை அன்பின் தாயே எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும் எங்களுக்கு உதவியரலும் தூய இறைவனின் தாயே உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் இன்று அடைக்கலம் தேடுகிறோம் மாட்சிக்குரிய ஆசி பெற்ற கண்ணியே சோதனைக்குட்பட்டிருக்கும் இந்த உலகையும் எங்களுடைய வாழ்வின் நிலையையும் நீர் கண்ணோக்கி எங்கள் ஜபங்களையும் வேண்டுகோள்களையும் நீர் ஏற்று அவற்றை எங்களுக்கு நிறைவாக தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்திலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் மனவேதனைகளிலிருந்தும் காத்து அமைதியை உம் திருமகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பீராக அன்னை மரியே ஆரோக்கிய அன்னையே எல்லா மக்களையும் நீரே உம் திருமகனுடைய அருளாலும் ஆசியாலும் நிரப்பி அன்பின் பாதையில் அமைதியின் பாதையில் நலமான வாழ்வின் பாதையில் வழி நடத்தியிருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தை மகன் ஆவியாரின் பெயராலே ஆமேன்